ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு தெலுங்கு படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். Fourteen days in girlfriend intlo அப்படிங்கிற ஒரு தெலுங்கு படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த மூவி ஸ்டார்டிங்கில் வந்து ஹீரோ ஹீரோயினை வச்சுட்டு ஹீரோவோட ஃப்ரெண்டு வந்து பேசிகிட்டு இருக்காரு. ஹீரோ பேர் ஹர்ஷன், ஹீரோயின் பேர் அஹானா. ஹீரோ ஹீரோயினும் எப்படி மீட் பண்ணாங்க அப்படின்னு காட்டுறாங்க. ஹீரோயின் வந்து அவங்க வீட்டில் நார்மலாக இருக்கிறத காட்டுறாங்க. ஹீரோ வந்து ஒரு பைக் ஓட்டிகிட்டு ஜாலியாக இருக்கார். அவரோட ஃப்ரெண்ட் வந்து ஒரு யூடியூப் சேனல் ரன் பண்ணுறாரு. அந்த யூடியூப் சேனலில் அவரும் ஒரு ஒர்க் பண் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. ஹீரோ வந்து மொபைலில் வந்து டேட்டிங் ஆப் அது அதில் பார்த்துட்ருக்காரு. யாராவது டேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்காரு. அதை ஹீரோட ஃப்ரெண்ட் வந்து கிண்டல் பண்ணிகிட்ருக்காரு. அப்போ இவர் வந்து அதே மாதிரி பார்த்துட்டே இருக்கும்போது அப்போ தான் ஹீரோயினோட ப்ரொஃபைலை வந்து ஹீரோ வந்து பார்க்குறாரு. பார்த்ததுமே அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருது. பிடிச்சிட்டு போய் அவர் லைக் கொடுக்குறாரு. ஹீரோயினும் அவருக்கு வந்து லைக் கொடுக்குறாங்க. ரெண்டு பேரும் அதுக்கப்புறம் சேட் பண்ணிக்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதோட இந்த படத்தோட டைட்டில் போடுறாங்க, fourteen days girlfriend intlo அப்படின்னு டைட்டில் போடுறாங்க. அப்புறம் பார்த்தா ஹீரோவும் ஹீரோயினும் மாற்றி மாற்றி சேட் பண்ணிக்கிறாங்க, மாற்றி மாற்றி ஃபோனில் பேசிக்கிறாங்க. ரொம்ப நேரம் அதே மாதிரி வீடியோ கால் பண்ணுறது, பேசுகிறது, இதே மாதிரி ஒரு புது லவ்வர்ஸ் மாதிரி ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அதை வந்து ஹீரோட ஃப்ரெண்டும் அப்பப்போ வந்து கலாய்ச்சிட்டு இருப்பார். அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேரும் நேரில் மீட் பண்ணி பேசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ரெஸ்டாரண்ட் போகிறது, பார்க்கு போகிறது, பீச் போகிறது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ரொமான்டிக்காக நேரில் பேசி மீட் பண்ணி பேசி பழக ஸ்டார்ட் பண்ணுறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு பேருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் பிடிக்க ஆரம்பிக்குது. ரெண்டு பேரும் லவ் பண்ணவும் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்போது ஒரு நாள் வந்து ஹீரோயினோட அப்பாவும் அம்மாவும் வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்காக வெளியூர் கிளம்பி போவாங்க. வரத்துக்கு ரெண்டு மூணு நாள் ஆகும், அந்த மாதிரி இருக்கும். உடனே ஹீரோயின் வந்து ஹீரோ கால் பண்ணி கூப்பிட்றாங்க, அந்த மாதிரி வீட்டுக்கு வா அப்படின்னு. ஹீரோவும் வந்து பயங்கரமாக மேக்கப்லாம் பண்ணிவிட்டு பயங்கரமாக ட்ரெஸ்லாம் பண்ணிவிட்டு ரொம்ப ஹாப்பியாக வீட்டுக்கு வந்துவார். ஹீரோயினை பார்ப்பார். ஹீரோயின் வந்து வீட்டில் வந்து ஒரு கெட் டுகெதர் மாதிரி ஒரு பார்ட்டி மாதிரி வச்சுருப்பாங்க. ஹீரோயினோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அந்த பார்ட்டியில் வந்திருப்பாங்க. ஹீரோவும் அந்த பார்ட்டியில் கலந்துக்கிறாரு. அவர் ஃப்ரெண்ட்ஸோட என்கேஜ்டாக இருக்கார். எல்லோரும் வந்து சந்தோஷமாக சிரித்து பேசி நல்லா ஃபன் பண்ணிகிட்டு இருக்காங்க. பார்ட்டி முடிஞ்சு எல்லோரும் கிளம்பி போயிடுறாங்க. அப்போ வந்து ஹீரோவும் ஹீரோயினும் வந்து நெருக்கமாகறாங்க. அப்புறம் காலையில் விடிஞ்சிருது. ஹீரோயின் வந்து ஹீரோ வந்து எழுப்புறாங்க, எழுந்திரி விடிஞ்சிருச்சு, கமான் என்னோட மெய்டு வந்து வந்துடுவாங்க, அதனால நீங்கள் இருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லி ஹீரோ அங்கேருந்து அவசர அவசரமாக கிளப்ப ட்ரை பண்ணுறாங்க. ஹீரோவும் சரி கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்ப போகிறாரு. அப்போன்னு பார்த்தா அவங்க வீட்டு வாசலில் அவங்க அம்மா அப்பாவும் வந்து நிற்கிறாங்க. ரெண்டு மூணு நாள் கழித்து வரேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ திடீர்னு வந்ததும் ஹீரோயினுக்கு பயங்கரமாக ஷாக்கிங்காக இருக்கும். இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. உடனே ஹீரோவை கூட்டிகிட்டு போய் அவங்க ரூமில் வச்சுட்டு எங்கள் அம்மா அப்பா வந்துட்டாங்க, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி ரொம்ப பயந்துகிட்டே இருப்பாங்க. அங்கே அவங்க அம்மா அப்பா வந்து தொடர்ந்து காலிங் பெல் அடிச்சுட்டே இருப்பாங்க. சரின்னு இவங்களும் ஹீரோவை வந்து ரூம்குள்ளேயே வச்சுட்டு வந்து டோரை திறந்து விடுவாங்க. நான் பாத்ரூமில் ப்ரஷ் பண்ணிட்டு இருந்தேம்மா, அதான் வரத்துக்கு லேட் ஆகிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அவங்க அம்மாவும் சரி அப்படின்ட்டு உள்ளே வந்துடுவாங்க. ரெண்டு பேரும் அப்புறம் கேஷுவலாக அவங்க அம்மா அப்பா தாத்தா எல்லோரும் வேலையை பார்ப்பாங்க. ஹீரோ பார்த்தா ஹீரோயினோட கபோர்ட்குள்ளே ஒளிஞ்சிருப்பார்.
ஹீரோயினும் உடனே சரி இங்கேருந்து தப்பிக்கிறதுக்கு ஏதாவது கண்டுபிடிப்போம், அது வரைக்கும் இங்கேயே இரு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவை இங்கேயே வச்சுக்கிட்டு அவங்க வெளியில் போய் கேஷுவலாக டீ போட்டுட்டு கிச்சனில் ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்போ திடீர்னு ஹீரோயினோட அம்மா வந்து ஹீரோயினோட ரூம்குள்ளே போயிடுறாங்க. அப்போ ஹீரோயின் வேகமாக வந்து அம்மா அம்மா எங்கேம்மா போகிற அப்படின்னு வந்து நான் பாத்ரூம் போகிறேன்டி அப்படிங்கிறாங்க. ஹீரோ கரெக்டாக பாத்ரூமில் தான் போய் ஒளிஞ்சிருப்பார். ஆ இல்லை இல்லைம்மா வேண்டாம் பாத்ரூம்லாம் போகாதீங்க, என் ஃப்ரெண்டு சுவாதி இங்கே இருக்காம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளிச்சிடுவாங்க. ஹீரோயினோட அம்மாவும் அங்கேயே வெயிட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறமா ஹீரோயின் வந்து அவங்க ஃப்ரெண்டு சுவாதிக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒரு எமர்ஜென்சி இந்த மாதிரி சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பியிருப்பாங்க. அவங்க ஃப்ரெண்டும் ஒரு வாய்ஸ் மெசேஜ் உங்களுக்கு அனுப்புவாங்க. அப்போன்னு பார்த்து இவங்க அம்மாவும் சுவாதி என்னம்மா பண்ணுற இவ்வளோ நேரமா, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு வாமா அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. உடனே ஹீரோ அந்த வாய்ஸ் மெசேஜ் வந்து ப்ளே பண்ணுவார். சுவாதி அனுப்பிச்ச வாய்ஸ் வாய்ஸ் மெசேஜ், ஆன்ட்டி இந்த வந்துடுறேன் ஆன்ட்டி அப்படிங்கிற மாதிரி ஒரு வாய்ஸ் மெசேஜ் வந்து சுவாதி அனுப்பியிருப்பாங்க. அதை ப்ளே பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா ஹீரோயின் வந்து அவங்க தாத்தாவோட பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அவங்களோட ஃப்ரெண்டும் அந்த சுவாதியும் வந்து வீட்டு வாசலில் வந்து நின்றுட்டு நான் வெளில தான் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி ஹீரோயினை மெசேஜ் பண்ணுவாங்க. ஹீரோயினும் உடனே நான் வரேன், நீ அங்கேயே வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவுக்கு தெரியாமல் இப்போ ஹீ ஹீரோயினோட ஃப்ரெண்டை வந்து வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வரணும். அப்போன்னு பார்த்தா அவங்க அப்பாவும் சரி நான் ஆஃபீஸ்க்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் கிளம்பி வீட்டை விட்டு வெளில வருவார். கொஞ்ச நேரம் அவங்க அம்மா வெளில வந்த கேப்பில் ஹீரோ வந்து பாத்ரூம்லேருந்து வெளில வந்து இந்த பெட்டுக்கு அடியில் போய் ஒளிஞ்சுக்குவார். அதுக்குள்ளே பார்த்தா ஒரே தூசி தும்பட்டை ஒரு எலி வேற அதில் செத்து கிடக்கும். ஹீரோ கொஞ்ச நேரம் பார்த்து பயந்துருவார். அப்புறம் பார்த்து ஹீரோவோட ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நான் மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொன்னதும் அவரும் கலாய்ச்சி சிரிப்பார். அப்போ ஹீரோயினோட ஃப்ரெண்டு வந்து அவங்க அம்மாவுக்கு தெரியாமல் ரூம்குள்ளே கூப்பிட்டு வந்துடுவாங்க. வந்துட்டு இப்போ வந்து அவங்க அம்மா போயிடுவாங்க. அவங்க அம்மா போனதுக்கப்புறம் ஹீரோவை வெளியில் வர வச்சு இப்போ என்ன பண்ணுறது, நம்ம என்ன எப்படி வெளியில் போகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கேட்பாரு. சரி ஏதாவது ஒரு பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஹீரோ தான் சரி நான் இங்கேருந்து எப்படியாவது குதிச்சு வெளில போக முடியுமான்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பால்கனிலேருந்து குதிக்கலாம் அப்படின்னு பார்ப்பாரு. இவங்க இருக்கிறது வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்டு. அதுவும் இவங்க வந்து ரொம்ப பத்தொன்பதாவது ஃப்ளோர் இருபதாவது ஃப்ளோர் மாதிரி ரொம்ப ஹைட்டான ஃப்ளோரில் இருப்பாங்க. இங்கேருந்து வந்து குதிக்கவே முடியாது, குதிச்சா கண்டிப்பாக கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் போய் விழுகணும், என் மரணம் தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ திரும்பி உள்ளே வந்துடுவார். ஹீரோயின் வந்து கேட்பாங்க, ஏன் நீ போ போகலையா அப்படிங்கும்போது நான் போகணுன்னா நான் ஒரே அடியாக மேலே தான் போகணும், என்னால் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ திரும்பி வந்துடுவார். சரி இப்போ மறுபடியும் எப்படி தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்போ வந்து ஹீரோயின் வீட்டில் வந்து எல்லாம் ஆஸ் யூஷுவல் மாதிரி நடக்கும். அவங்க அம்மா சாமி கும்பிடுவாங்க, அவங்க தாத்தா நியூஸ் பேப்பர் படிப்பாங்க. சரி இப்போ எப்படி தான் நம்ம கிளம்புறது, எப்படி தான் எஸ்கேப் ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மூணு பேரும் பேசிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ தான் ஹீரோ வந்து பயங்கரமாக யோசித்து நோட்டில் கால்குலேஷன்லாம் போட்டுட்டு நம்ம பன்னெண்டு மணிக்கு மேலே தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருப்பார்.
பன்னெண்டு மணிக்கு எல்லாரும் தூங்கிடுவாங்க. அப்போ சத்தமே இல்லாமல் நான் மெதுவாக நடந்து போய் அங்கேருந்து வெளியில் போயிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது ஒர்க் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்குவாங்க. ஒர்க் ஆகும் பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு சுவாதி வந்து சரி நான் கிளம்புறேன்னு அவங்க வீட்டுக்கு கிளம்பிடுவாங்க. இவங்களும் நைட்டு வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்க. அதே மாதிரி நைட்டு வந்து பன்னெண்டு மணிக்கு மேலே எல்லாரும் தூங்கினதும் சரின்னு அப்படியே சத்தம் இல்லாமல் மெதுவாக போய் நம்ம தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக நடந்து வருவாங்க. திடீர்னு பார்த்தா அது ஏதோ சத்தம் கேட்கும். என்னடா சத்தம் அப்படின்னு பார்த்தா அவங்க தாத்தா எழுந்திரிச்சு வந்துடுவார். தூக்கம் வரல அப்படின்னு சொல்லிட்டு அவர் நைட்டில் எழுந்திரிச்சு வந்து டிவியை போட்டு பழைய பாட்டெலாம் கேட்டு உட்காந்து கேட்க ஆரம்பிச்சிருவார் மணிக்கணக்கு. இவங்க அதுக்குள்ளே அவங்க தாத்தா வரத்துக்குள்ளே ஓடி போய் திரும்பி ரூம்குள்ளேயே ஒளிஞ்சுக்குவாங்க. சரி இப்போ தாத்தா நல்லா தூங்கணும் அதுக்கப்புறம் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுவாங்க. அப்பன்னு பார்த்தா அவங்களோட அப்பார்ட்மெண்ட் செக்ரட்டரி வந்து அவங்க வீட்டை வந்து வெளியில் பூட்டி சாவி எடுத்துகிட்டு போகிற மாதிரி காட்டுவாங்க. நம்ம இப்போ சாவி எடுத்துகிட்டு போயிடுவோம், காலையில் வந்து அவங்களுக்கு சொல்லிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து கிளம்புவாங்க. இது தெரியாமல் ஹீரோவும் ஹீரோயினும் தாத்தா தூங்குறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. தாத்தாவும் அதே மாதிரி நல்லா அசந்து தூங்கிடுவார் ஒரு ஸ்டேஜில். அப்போ சரி வா அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் இல்லாமல் ஹீரோவை வந்து கூட்டிகிட்டு அப்படியே கதவை திறக்கலான்னு போவாங்க. போய் திறப்பாங்க. ஆனால் திறக்க முடியாது. ஏன்னா அவங்க செக்ரட்டரி தான் வெளியில் வந்து லாக் போட்டிருப்பாரு. ஐயோ திறக்க முடியல, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ட்ரை பண்ணுவாங்க. சுத்தமாக திறக்க முடியாது. அப்போ வேற அந்த சத்தத்தில் வந்து தாத்தாவும் வேற முழிச்சிடுவாரு. ஐயோ தாத்தா முழிச்சிட்டாரு, நீ இங்கேருந்து போ அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி ஹீரோவை கொண்டு ஹீரோயின் வந்து ரூம்குள்ளேயே வச்சிருவாங்க. தாத்தாவும் முழிச்சிட்டு என்ன சத்தம் அப்படின்னு கேட்டால் ஹீரோயின் வந்து எனக்கு தூக்கம் வரல தாத்தா, அதனால நான் டிவி பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏம்மா அப்படிலாம் பண்ணாத, நான் உனக்கு தூக்க மாத்திரை தரேன் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா தூக்க மாத்திரை எடுக்க போயிடுவார். இவங்களுக்கே தெரியாமல் இவங்க அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க வந்து இந்த இவங்களோட வீட்டை வந்து வெளியில் போட்டு போட்டு பூட்டியிருப்பாங்க. இவங்களை வீட்டுக்குள்ளே வச்சு அந்த விஷயம் இவங்களுக்கே தெரியாது. ஹீரோவும் ஹீரோயின் வந்து ஏதோ டோர் ஜாம் ஆயிடுச்சு அப்படின்னு நினச்சிட்டு அங்கேயே படுத்து ரூம்குள்ளேயே படுத்து தூங்கிடுவார். ஹீரோ மறுநாள் காலையில் எழுந்திரிச்சு சரி இன்னைக்காவது தப்பிப்போம் அப்படின்னு பார்ப்பாரு. அப்போ தான் அந்த அப்பார்ட்மெண்ட்டோட செக்ரட்டரி வந்து அந்த ஹீரோயினோட அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி நீங்கள் இது வந்து லாக்டவுன் டைமு, நீங்கள் வந்து வெளியில் போயிட்டு வந்ததுனால உங்களுக்கு கொரோனா இருக்குமோன்னு எங்களுக்கு டவுட்டாக இருக்குது, அதனால உங்களை நாங்கள் உள்ளே வச்சு வெளியில் பூட்டிட்டோம், நாங்கள் இப்போ வந்து ஹாஸ்பிட்டல் ஃபோன் பண்ணியிருக்கோம், டாக்டர்ஸ் வந்து உங்களை செக் பண்ணுற வரைக்கும் நீங்கள் உள்ளே தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. இப்போ ஹீரோவுக்கு வந்து சரி இங்கேருந்து வெளில போக முடியாது அப்படின்னு தெரிஞ்சிடும். அவரும் பால்கனிலேருந்து குதிப்போமா அப்படின்னு திரும்பியும் கெஸ் பண்ணுவார். ஆனால் வேண்டாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பார். ஹீரோயின் கிட்ட வந்து பேசிகிட்டு இருப்பார். இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருப்பார். ரெண்டு பேரும் சரி இன்னைக்கு நைட் வரைக்கும் வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருப்பாங்க. ஹீரோவும் திரும்பி போய் பாத்ரூம்குள்ளே ஒளிஞ்சிக்கிறது, அப்புறம் வெளியில் வர்றது, கட்டில் கடையில் ஒளிஞ்சிக்கிறது, அப்புறம் ஹீரோயின் வந்து ஹீ அவங்க வீட்டுக்கு தெரியாமல் சாப்பாடுலாம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்து ஹீரோவுக்கு சாப்பிட சொல்லுவாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் சோகமாக உட்காந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு யோசிச்சுட்டு இருப்பாங்க. அப்படியே மறுநாள் மறுநாள் ஆகிடும். அப்படியே வந்து ஹீரோயினோட அம்மா சாம்பிராணிலாம் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்டில் பெட்டெல்லாம் திறந்து சாம்பிராணிலாம் போட்டுருவாங்க. ஐயோ அம்மா இவ்வளோ சாம்பிராணிலாம் போடாதீங்க அப்படின்னு சொல்லி ஹீரோயின் வந்து திட்டுவாங்க. ஏன்னா ஹீரோக்கு மூச்சு முட்ட ஆரம்பிச்சிரும்.
ஹீரோவால் நல்லா தூங்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் வந்து ஸ்லீப்பிங் டேப்லெட்ஸ் கொடுத்து இன்றைக்கி நைட்டு இதை சாப்பிட்டு தூங்கு, நாளைக்கு காலையில் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஸ்லீப்பிங் டேப்லெட்ஸ்லாம் கொடுத்து தூங்க வச்சுருவாரு. ஹீரோவும் நல்லா அசந்து தூங்கிடுவார். மறுநாள் விடிஞ்சிரும். பார்த்தா ஹீரோயின் அம்மா அப்பா தாத்தா ஹீரோயின் எல்லாரையும் வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்கலாம் வந்து நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வரணும், உங்களுக்கு கொரோனா இருக்கான்னு செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணி எல்லாம் கிளம்புவாங்க. அப்போது வந்து ஹீரோ நல்லா தூங்கிடுவார். ஹீரோயின் வந்து சாவியை எடுத்து அந்த ஒரு ஜாடி பக்கத்தில் வச்சுட்டு லெட்ரு எழுதி வச்சுட்டு இதில் சாவி இருக்குது நீ திறந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கதவை லைட்டாக ஓப்பன் பண்ணி வச்சுட்டு அவங்க வந்து போயிடுவாங்க. ஹீரோவும் நல்லா தூங்கி எழுந்திரிச்சு பார்த்தா வீட்டில் வந்து ஒருத்தருமே இருக்க மாட்டாங்க. அப்போ தான் ஹீரோயின் எழுதி வச்ச லெட்ரு சாவியெல்லாம் பார்த்துட்டு அப்பாடா நம்ம எப்படியாவது தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையாக ஒரு ரொம்ப ஜாலியாக பாட்டெல்லாம் பாடிட்டு நம்ம தப்பிக்க போகிறோம், இங்கேருந்து வெளில போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் கதவை திறப்பாரு. ஆனால் கதவை வந்து திறக்கவே முடியாது. பழையபடி அது நல்லா லாக் ஆகிருக்கும். சரி வெளியில் லாக் ஆகிடுச்சு, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்கும்போது தான் பா காட்டுறாங்க வெளியில் வந்து இன்னொரு ஒரு நல்ல பெரிய பூட்டாக போட்டு தொங்குது. ஹீரோயினோட வந்து குடும்பத்தோடு கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் ஸ்டே பண்ண வச்சுருவாங்க. இது வந்து கொரோனா லாக்டவுன்லாம் நடந்ததில் அந்த டைமில் நடந்த ஸ்டோரி இது. ஹீரோயின் வந்து இப்போ ஃபேமிலியோட அந்த ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகுற மாதிரி இருக்கும். அப்போ ஹீரோ சரின்ட்டு அவரோட ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நான் மாட்டிக்கிட்டேன், தயவு செஞ்சு வந்து என்னை காப்பாற்று அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டுக்கிட்ட ஹெல்ப் கேட்பாரு. ஃப்ரெண்டும் ஆரம்பத்தில் முடியாது அப்படி இப்படின்னு சொல்லுவார். சரி அப்புறம் ஃப்ரெண்டு நண்பன்கிறதுனால நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டுக்காக வருவோம் அப்படின்னு சொல்லி கிளம்பி வருவார். இங்கே ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா ஹீரோயின் ஃபேமிலியே உட்காந்துருப்பாங்க. அப்போ வந்து டாக்டர் அங்கே வந்து உங்களுக்கு வந்து கொரோனா இல்லைன்னா நாங்கள் உங்களை வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவோம், கொரோனா இருந்தால் தான் நீங்கள் இங்கே ஸ்டே பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லிடுவாங்க. ஹீரோவோட ஃப்ரெண்டும் ஹீரோவும் பால்கனி வழியாக மீட் பண்ணிக்குவாங்க. இதான் நான் சாவியை தூக்கி போடுறேன், இந்த சாவியை வச்சுட்டு நீ எப்படியாவது அந்த பூட்டை திறந்துரு அப்படின்னு சொல்லிட்டு சாவியை தூக்கி போடுவார். ஹீரோவோட ஃப்ரெண்டும் அதை கேட்ச் பிடிச்சிருவாரு. சரி நான் போய் திறந்து விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போவார். பார்த்தா ஹீரோ கொடுத்த சாவி வந்து டோர் சாவி. ஆனால் டோருக்கு மேலேயும் இன்னொரு பூட்டு போட்டு பெருசாக தொங்கும். அதோட சாவியை காணும், ரெண்டு சாவி இருக்குன்னா அது போட்டால் தான் திறக்க முடியும், இப்போ என்ன பண்ணுறதுன்னு சொல்லி திரும்பி சாவியை ஹீரோட்டே கொடுத்துட்டு ஹீரோவோட ஃப்ரெண்டு வந்து கிளம்பிடுவார். ஹீரோயின் வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து ஹீரோவுக்கு கால் பண்ணி பேசுவாங்க. இந்த மாதிரி பதினாலு நாளைக்கு நாங்கள் வந்து இங்கே தான் இருக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஹீரோவுக்கு வந்து ரொம்பவே ஷாக்கிங்காக இருக்கும். இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இவரும் பதினாலு நாளைக்கு இந்த ரூமுக்குள்ளேயே இருக்க வேண்டியதுதான், இந்த வீட்டுக்குள்ளேயே இருக்க வேண்டியது தான். ஹீரோ வந்து பதினாலு நாளைக்கு டிவி பார்ப்பாரு. அப்புறம் ஃப்ரிட்ஜை திறந்து ஃப்ரிட்ஜில் இருக்கிற ஃப்ரூட்ஸு வாழைப்பழம் இதெல்லாம் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு வேறு வழி இல்லாமல் அங்கேயே சுற்றிக்கிட்டே இருப்பார். ஃபோன் பார்க்குறது, டிவி பார்க்குறதுன்னு இதே பண்ணிக்கிட்டே இருப்பார்.
ஹீரோக்கு வந்து மாற்று ட்ரெஸ் கூட இருக்காது. அவங்க வந்து ஹீரோயின் ஃபோன் பண்ணி, ஏன் உங்கள் அப்பாவும் உங்கள் தாத்தா உங்கள் கபோர்டெலாம் பூட்டி கிடக்கு, நான் உன்னோட ட்ரெஸ் தான் எடுத்து போட்டுட்ருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். ஹீரோயினோட எல்லா ட்ரெஸ்ஸையும் போட்டுக்கிட்டு பால்கனியில் நிற்கிறது, கொஞ்ச நேரம் அங்கே போகிறது இங்கே போகிறதுன்னு இருப்பார். ஹீரோட ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி ஹெல்ப்லாம் கேட்பார். ஹீரோவும் சரி நான் வந்து உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வருவார். ஆனால் அது வந்து லாக்டவுன் டைம்ங்கிறதுனால போலீஸ் வந்து பிடிச்சிருவாங்க. யார் நீ அப்படின்னு கேட்டால் நான் தான் ப்ரெஸ்ஸு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். ப்ரெஸ்ஸாக எதில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டால் நான் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கேன், முந்நூற்றம்பத்தஞ்சு ஃபாலோவர்ஸ் இருக்காங்க அப்படின்னதும் போலீஸும் பயங்கரமாக வந்து கோவமாகி நீ எங்கேயும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சாவியை வாங்கிடுவார். அப்புறம் ஹீரோட ஃப்ரெண்டு அதுலேருந்து தப்பிச்சு வந்து ஹீரோக்காக சாப்பாடெலாம் வாங்கிட்டு வந்து பால்கனி வழியாக தூக்கி போடுவார். ஹீரோவும் அந்த சாப்பாடை வாங்கிட்டு அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு நிம்மதியாக அந்த சாப்பாடு, அப்போ தான் வெளியிலேருந்து சாப்பாடு வாங்கி சாப்பிடுவார். இது வரைக்கும் வாழைப்பழம் இது இதுன்னு சாப்பிட்டுட்டு இருப்பார். அவராக வீட்டில் இருக்க திங்ஸ்லாம் வச்சு சமைப்போம் அப்படிலாம் ட்ரை பண்ணுவார். ஆனால் அவரால் சமைக்கவும் முடியாது, எல்லாம் தீஞ்சு போயிடும். ஸோ அப்படியே அப்படியே அவருக்கு வந்து பொழுது போயிட்டே இருக்கும். ஹீரோ ரொம்ப வெக்ஸ் ஆகி ஹீரோவோட ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி சாப்பாடெலாம் வாங்கிட்டு வந்து கொடுக்க சொல்லுவார். இந்த முறை வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. ஹீரோட ஃப்ரெண்டு வந்து மாஸ்க்கு ட்ரெஸ்ஸு அதெல்லாம் போட்டுட்டு பயங்கரமாக வருவார். அப்பயும் போலீஸ் நிறுத்தி யார் நீ அப்படின்னு கேட்கும்போது நான் தான் சார் அந்த முந்நூற்றம்பத்தஞ்சு ஃபாலோவர்ஸ், இப்போ எனக்கு ஐநூறு ஃபாலோவர்ஸ் இருக்காங்க அப்படிம்பாரு. உடனே போலீஸ் அப்போ தான் ஹீரோவோட ஃப்ரெண்டு வந்து ஸ்பேர் கீ ஒன்று வச்சுருப்பாரு. அதை எடுத்து போட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணி கிளம்பி ஹீரோவை போய் பார்த்து சாப்பாடெலாம் கொடுத்துட்டு வந்துடுவார். ஹீரோவும் ஹீரோயினும் வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. இந்த ஃபோர்டீன் டேஸில் வந்து அவங்களும் வந்து ஃபோன் பண்ணி மாற்றி மாற்றி ஒருத்தர் ஒருத்தர் ஆறுதல் சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஹீரோ வந்து ஹீரோயினோட ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு மாற்றி மாற்றி பண்ணிகிட்ருப்பாரு. அங்கே ஹாஸ்பிட்டல்லையும் எல்லோரும் வந்து சோகமாக இருப்பாங்க. அப்போ பார்த்தா ஹீரோயினுக்கு வந்து பீரியட்ஸ் வந்து ஒரு பத்து நாள் தள்ளி போயிருந்திருக்கும். அதை வந்து அவங்க ஃபோனில் வந்து செக் பண்ணிக்குவாங்க. சரி எதுக்கும் ப்ரெக்னென்சி கிட் வாங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் வாங்கிட்டு வர வழியில் அந்த டாக்டரும் வந்து பார்த்துருவாங்க, இவங்க ப்ரெக்னென்சி கிட் வச்சுருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு டாக்டர் வந்து இவங்களை கூட்டிகிட்டு போய் டெஸ்ட் பண்ணி பாரு அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணுவாங்க. இவங்களும் போய் அதை டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க. பார்த்தா அதில் வந்து பாசிட்டிவ் அப்படின்னு வந்துடும். ஹீரோயின் வந்து ப்ரெக்னெண்ட்டாக ஆகிடுவாங்க. அதை பார்த்ததும் டாக்டர் வந்து நீ ப்ரெக்னென்ட் ஆகிட்டமா, நீ வந்து மேஜர் தான் இருந்தாலும் வந்து உன் வாழ்க்கை வந்து உன் கையில் தான் இருக்குது, நான் உன்னை ஜட்ஜ் பண்ண விரும்பலை, நீ என்ன பண்ணணும்னு நினைக்கிறியோ அதை செய் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அட்வைஸ் பண்ணுவாங்க. பதினாலு நாள் முடிஞ்சிடும். ஹீரோயின் வந்து ஹீரோவுக்கு ஃபோன் பண்ணி நாங்கள் வந்துட்ருக்கோம் அப்படிங்கிற மாதிரி மெசேஜ் பண்ணுவாங்க. கரெக்டாக அவங்க எல்லோரும் வீட்டுக்கும் வந்துடுவாங்க. ஹீரோ வந்து ஹீரோயினோட ரூம்குள்ளே போய் ஒளிஞ்சுக்குவார். ஹீரோயின் போயிட்டு ஹீரோவை பார்த்து பேசுவாங்க. இங்கே பாரு ஹர்ஷா, இந்த மாதிரி நான் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹீரோ வந்து ஃபஸ்ட்டு உடனே ஷாக் ஆகி, என்ன ப்ரெக்னெண்ட்டாக இருக்கியா, என்ன சொல்கிற, நம்ம அன்றைக்கி ரொம்ப கவனமாக தானே இருந்தோம், அப்புறம் எப்படி நீ ப்ரெக்னென்ட் ஆன அப்படிங்கிற மாதிரி கேட்டுருவார். அப்போ உடனே ஹீரோயினுக்கு பயங்கரமாக கோவம் வந்து ஹீரோவை பிடிச்சி கண்ணா மண்ணான்னு கத்த ஆரம்பிச்சிருவாங்க. ஹீரோ வந்து கத்தாத, வெளில இருக்கவங்களாம் சத்தம் கேட்டுரும், கத்தாத கத்தாதன்னு எவ்வளோ சொல்லுவார். ஆனால் ஹீரோயின் வந்து இல்லை நீ முதல்ல இங்கேருந்து வெளில போ, உன்னை பார்க்கவே எனக்கு பிடிக்கல, வெளில போ அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறந்து ஹீரோவை வந்து வெளில தள்ளிடுவார். ஹீரோ வர்றதை வந்து ஹீரோயினோட அம்மா அப்பான்னு எல்லாருமே பார்த்துருவாங்க. பார்த்து ரொம்ப ஷாக் ஆகிடுவாங்க.
ஹீரோயின் வந்து அழுதுகிட்டே இருப்பாங்க. அப்போ ஹீரோயினோட அப்பா வந்து என்னம்மா என்ன ஆச்சு, என் யார் அந்த பையன் அப்படி இப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் கேள்வி கேட்டுகிட்டே இருப்பாங்க. அப்போ தான் வந்து ஹீரோயினோட அப்பா வந்து சொல்லுவார், நான் உனக்கு அப்பா கிடையாது, ஒரு நல்ல ஃப்ரெண்டு, என்கிட்ட நீ ஓப்பனாக சொல்லு அப்படின்னு சொல்லுவார். அப்போ தான் ஹீரோயின் வந்து இந்த மாதிரி நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்ப்பா, இந்த பையன்தான் காரணம் அப்படின்னு சொல்லுவார். ஹீரோவோட அப் ஹீரோயினோட அப்பாவுக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாது. ஹீரோவை நீ தயவு செஞ்சு இங்கேருந்து வெளியில் போ அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவை வந்து வெளியில் அனுப்பிடுவார். ஹீரோவும் ரொம்ப சோகமாக வீட்டை விட்டு வெளில வருவார். அவரோட பார்க்கிங்கில் வந்து அவரோட பைக் வந்து ரொம்ப தூசி படிஞ்சிருக்கும். அதெல்லாம் தூசி தட்டிட்டு அந்த பைக்கை எடுத்துகிட்டு வீட்டுக்கு போவார். ரொம்ப அழுதுகிட்டே ஒரு மாதிரி சோகமாகவே தான் வீட்டுக்கு போவார். வீட்டுக்கு போய் கதவை தட்டினா கதவை திறந்து வெளில வருது டாக்டரு. ஆமாம், இவங்க வந்து டாக்டரோட பையன்தான் ஹீரோ. அவங்களும் வந்து ஹீரோயின் வந்து இப்படி சோகமாக இருக்கிறத நோட் பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்த பக்கமும் ஹீரோயினும் வந்து அழுதுகிட்டே இருப்பாங்க. ஹீரோயினோட ஃப்ரெண்ட்ஸும் ஆறுதல் சொல்லுவாங்க. இந்த பக்கம் ஹீரோவும் ரொம்ப சோகமாக அழுதுகிட்டே இருப்பார். அப்போ வந்து ஹீரோவோட ஃப்ரெண்டும் ஆறுதல் சொல்லுவாங்க. இந்த மாதிரி மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் ரொம்ப சோகமாகவே இருப்பாங்க. அதை பார்த்துட்டு ஹீரோவோட அம்மா வந்து ஏன் பையன் இப்படி சோகமாக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஃப்ரெண்டுக்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்பாங்க. ஹீரோவோட ஃப்ரெண்டும் வந்து நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் ஹீரோவோட அம்மா கிட்ட வந்து சொல்லிடுவார். ஹீரோவோட அம்மா வந்து ரொம்ப ஷாக் ஆகி போயிட்டு ஹீரோவை பார்த்து பலான்னு ஒரு அறை அரைஞ்சிருவாங்க. ஹீரோ அப்புறம் அழுதுகிட்டே அவங்க அம்மா வந்து கட்டி பிடிச்சி அழுவாங்க. சரின்ட்டு ஹீரோவோட அம்மா வந்து ஹீரோவை கூட்டிகிட்டு ஹீரோயின் வீட்டுக்கு போய் பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போவார். அப்போ வந்து ஹீரோயினோட அப்பாவும் வந்து டாக்டர் நீங்களா அப்படிங்குவாங்க. ஆமாம், இதான் என்னோட பையன், நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினோட அம்மா அப்பா ரெண்டு பேரையும் கூப்பிட்டு இந்த மாதிரி பேசுவாங்க. ஹீரோயினோட அப்பா சொல்லுவார், நான் என் பொண்ணு கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்தேன், ஆனால் அவள் இப்படி பண்ணிட்டாளே அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். அதுக்கு வந்து ஹீரோட அம்மா சொல்லுவாங்க, இல்லை நம்ம குழந்தைங்களுக்கு வந்து எல்லாமே கொடுக்குறோம், நம்ம குழந்தைங்கள செல்லமாக வளர்க்குறோம், ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அவங்களுக்குன்னு ஒரு ப்ரைவசி தேவைப்படுது, ஆனால் அதுக்கும் நம்ம தான் பொறுப்பாகிடுறோம். இப்போ வந்து அவங்களே வந்து மெச்சூராக இருக்காங்க, அவங்களே அவங்களுக்கான டிசிஷனை எடுக்க சொ எடுக்கிறதுக்கு நம்ம அலோவ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினையும் ஹீரோவையும் பேசுறதுக்காக அலோவ் பண்ணுவாங்க. அப்போ பார்த்தா ஹீரோயின் வந்து வேகமாக கோச்சிட்டு பால்கனிக்கு மேலே போயிடுவாங்க. அப்போ ஹீரோ நேராக ஹீரோயினோட அப்பா கிட்ட வந்து, நான் உங்கள் பொண்ணுக்கிட்ட ஒரு ரெண்டு நிமிஷம் பேசணும், நான் தப்பானவன் கிடையாது, நான் உங்கள் பொண்ணை வந்து உண்மையாகவே நேசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். ஹீரோயினோட அப்பாவும் சரி போய் பேசிட்டு வா அப்படின்னு அலோவ் பண்ணுவார். ஹீரோவும் மேலே வந்து ஹீரோயின் கிட்ட வந்து உண்மையை சொல்லுவார். இங்கே பாரு, நான் வந்து வெறும் ஒரு நைட்காகலாம் நான் உன்னை லவ் பண்ணல, நான் உன்னை உண்மையாகவே லவ் பண்ணுறேன், நான் உன் கூட லைஃப்லாம் உங்களுக்கு இருக்கணும்னு ஆசைப்பட்றேன், நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லி, சாரி நான் அன்றைக்கி பேசினதுக்கும் சாரி, நான் அந்த மாதிரி உன்கிட்ட பேசியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்பாரு. ஹீரோயினும் நான் என்னையும் மன்னிச்சிடு, நான் அன்றைக்கி உன்னை கத்திருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினும் சாரி கேட்பாங்க. அப்படியே ரெண்டு பேரும் ஹக் பண்ணிக்குவாங்க. அதோட அந்த சீன் முடியுது.
சில வருஷம் கழித்து காட்டுறாங்க. இப்போது ஹீரோக்கும் ஹீரோயினுக்கும் ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கு. இவங்க இப்போ சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்பவும் வந்து அவரோட ஃப்ரெண்ட் வந்து அந்த யூடியூப் சேனலை வந்து ரன் பண்ணிட்டு தான் இருப்பார். அதை பார்த்து ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சிரிச்சிட்டு இருப்பாங்க. இதோட இந்த படமும் முடியுது. இது மாதிரி நிறையா படங்கள் வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.